ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो।
ஓம் சாந்தி. நூற்றெட்டு நாள் பிராணிக் பட்டியில், இந்த அவ்யக்தவாணி பட்டியில் இன்றைக்கி வந்து நாற்பத்தி ரெண்டாவது நாள். இந்த அவ்யக்தவாணியோட டேட்டு பதினாறு பத்தொம்போது எண்பத்தி ஒன்று. இந்த அவ்யக்தவாணியோட ஹெட்டிங் விஜய் மாலையின் நம் விஜய் மாலையில் வர்றதுக்கான ஆதாரம், வெற்றிமணி மாலையில் வர்றதுக்கான ஆதாரம். ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கிராமத்தில் அங்கேருந்து அங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து இங்கே அந்த விவசாயம் பண்ணதுக்கப்புறம் அந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி சிட்டிக்கு கொண்டாந்து விற்றுட்டு மறுபடியும் போவாங்க. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு ரெண்டு நாள் டைம் எடுக்குது. அப்போ அந்த ஊரில் என்ன பண்ணாருன்னா, ஒரு அந்த ஒரு எம்எல்ஏ என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு சரி இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம வந்து இவங்களுக்கு ஒரு ட்ரெயின் ஒரு ட்ரெயின் ரெடி பண்ணி கொடுத்துடலாம், இது மூலயமா இவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் போயிட்டு வர அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ட்ரெயின் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இது என்னாச்சு, அவங்க டைம் வந்து ரொம்பவே கம்மியாக்கிடுச்சு, போயிட்டு வர்றது ரொம்ப ஈஸியாக்கிடுச்சு, டைம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து அந்த எம்எல்ஏ வந்து இதை வந்து அங்கே இதில் சொல்கிறாரு, பாருங்கள் உங்கள் ஊருக்கு ட்ரெயின் போட்டாச்சு, இப்போ நீங்கள் ரெண்டு நாளில் பண்ணுற வேலையை ஒரே நாளுக்குள்ளாரே முடிச்சிடலாம் அப்படின்னு. அப்போ அந்த கிராமவாசிங்கெல்லாம் துக்கமாக இருந்தாங்க. இவர்கிட்ட ஏன் துக்கமாக இருக்கீங்கன்னா, ஓகே, ஒரு நாளில் முடிச்சிடலாம், ஒரு நாளுக்குள்ளார, ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதனால் இன்றைக்கி உலகத்தில் எல்லாமே இருக்குது, நம்ம மனிதர்கிட்ட எல்லாமே இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால துக்கமாக இருக்காங்க. பெரிய பெரிய நாடுங்க, அமெரிக்கா போகிற நாட்டில் என்ன இல்லை, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அங்கே ரெண்டில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தூக்க மாத்திரை எடுத்துகிட்டு தூங்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை அங்கே இருக்குது. அப்போ இதில் நம்ம என்ன இந்த இதுலேருந்து ஒரு ஆன்சர் எடுக்கணும் என் அப்படின்னா, நான் ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஞானத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் யார்? அப்போ தான் இப்போ முரளி கேட்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் இப்போ நம்ம எல்லா முரளியும் கரைச்சி கொடுத்துட்டோம். இப்போ நான் யார்? ஞானத்தில் அப்போ தான் புதுசாக இருக்கும். அப்போ நான் யார்? இப்போ ரொம்ப பழசாயிட்டோம். இப்போ நம்ம யார்? எக்ஸாம் எழுத எக்ஸாமில் அப்போ தான் ஸ்டார்டிங்கில் எழுதுகிறோம், ஜீரோ கிடைக்கிது. அப்போ நான் யார்? இப்போ ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கிடச்சிருச்சு. இப்போ நான் யார்? இது எல்லாத்துக்கான பசில் என்னன்னா நான் யாருன்னு. இந்த கேள்வி நீங்களே உங்கள்கிட்ட கேளுங்க. நான் ஆத்மானம் சொல்லிட்டு முடிச்சிடக்கூடாது. அதில் வந்து டீப்பாக போங்க. நான் யார் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து டீப்பாக போங்க. அந்த ஆத்மாக்குள்ளார நான் எந்த மாதிரி ஆத்மா, என்னுடைய ரோல் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி டீப்பாக வந்து அந்தக்குள்ளார போய் எழுதுங்க. ஸோ அப்போ இன்றைக்கி உள்ள முரளியிலேருந்து ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் அதான், ஆத்மா பற்றி நூற்றெட்டு விஷயங்கள் எழுதுங்க. அதாவது சௌமா எழுதக்கூடாது, ஆத்மாவை பற்றி நூற்றெட்டு விஷயங்கள் டீப்பாக எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆத்மா வந்து அழிவில்லாதது, அது வந்து ஒரு டிவைன் ஆனது, அது வந்து அமைதியின் சொரூபமானது. ஸோ ஆத்மா வந்து லைட் ஆனது, மைட் ஆனது. அதை மாதிரி ஆத்மா பற்றி ஒரு நூற்றெட்டு விஷயங்கள் எழுதுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன பார்க்கலான்னா, இங்கே உலகத்தில் கூட தேஜாவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த முரளியில் வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்து மீண்டும் நான் வந்திருக்கேன், மீண்டும் நீங்கள் பகவானை சந்திச்சிருக்கீங்க, மறுபடியும் சந்திச்சிருக்கீங்க. அதாவது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சந்தித்தோம், இப்போ மறுபடியும் சந்திச்சிருக்கோம். மறுபடியும் பகவான்கிட்டேருந்து ஆஸ்தி வாங்குகிறோம், மறுபடியும் பகவான்கிட்டேருந்து அந்த திருஷ்டி வாங்குகிறோம். இந்த மாதிரி மறுபடியும் பகவான் நம்ம துக் நம்ம துக்கம் எல்லாத்தையும் நீக்கி சுகம் கொடுக்குறாரு. மறுபடியும் நம்ம ஞானத்தோட மூன்றாவது கண்ணு திறந்திருக்கு. மறுபடியும் நமக்கு திவ்ய திருஷ்டிங்கிற அந்த வரதானம் கிடைச்சிருக்கு. மறுபடியும் நான் அமிர்த வேலையில் அந்த சுகத்தை அனுபவிக்கிறேன். ஸோ ஐயாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் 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 இந்த இது பண்ணுறோம். ஸோ இந்த விஷயம் பாபா இதில் சொல்கிறாரு. இதான் உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேஜாவு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது தேஜாவு எஃபெக்ட்னா என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு ஃபஸ்ட்டு வாட்டி புதுசாக போகிறீங்க, அது அந்த இடத்துக்கு நீங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் போனதே இல்லை. ஆனால் அங்கே போன உடனே எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு செகண்ட் இடத்துக்கு முன்னாடி வந்திருக்கனே, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆக்சுவலி நீங்கள் அங்கே வந்திருக்க மாட்டீங்க, பட் அந்த இடத்துக்கு போகணுன்னா இந்த இடத்துக்கு முன்னாடி வந்திருக்கனே அப்படின்னு. சில வந்து சில விஷயங்கள் நடக்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும், இந்த விஷயம் ஆல்ரெடி நடந்திருக்கே அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகும். இல்லை சில சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இல்லை சில பேரை சந்திக்கும் போது லைஃப்பில் அவங்களும் உங்களை ஃபஸ்ட் வாட்டி தான் சந்திக்கிறீங்க, பட் ஆனால் என்ன ஆகும்னா, இவர் எங்கேயோ சந்திச்சிருக்கோமே முன்னாடி அப்படின்னு. அப்போ இது வந்து மெடிக்கல் சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து ஏதோ ஒரு ட்ரக்கோட எஃபெக்டாக இருக்கலாம், இல்லை மருந்து மாத்திரை சைடு எஃபெக்டாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஏதோ ஒரு சைக்காலஜி எஃபெக்டாக இதாக இருக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி சைக்காலஜிலையும் இதுதான் சொல்கிறாங்க. ஆனால் யாராலையும் அதுக்கான உண்மையான ஆன்சர் என்னன்னு, கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்ல முடியல. நமக்கு தான் தெரியும் இது ஏன் நடக்குது, நமக்கு தான் அதோட உண்மையான ஆன்சர் தெரியும் ஏன் நமக்கு. ஏன்னா பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ட்ராமா வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. இந்த ஐயாயிரம் வருஷத்துக்கான பாட்டு எல்லாம் ஆத்மாக்குள்ளார நிரம்பி இருக்குது. ஸோ அதனால் சில நேரத்தில் அந்த நடந்த விஷயம் வந்து நம்ம இதில் வந்து எமர்ஜ் ஆகுது ஆத்மாவில் கொஞ்ச நேரத்துக்காக. ஈவன் சுவாமி விவேகானந்தா, அப்புறம் சுவாமி நி நித்யானந்தா, இவங்கெல்லாம் கூட அவங்க அனுபவத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் அதுக்கான ஆன்சர் வந்து சரியாக கிடைக்க முடியல, ஏன் அப்படி நடக்குதுன்னு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ஹோம்ஒர்க் இது, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி தேஜாவு சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா? அதாவது சில இடத்துக்கு போகணுன்னா நான் இங்கே முன்னாடி வந்திருக்கேன், இல்லை இந்த இடத்துல நான் இவங்களை முன்னாடி பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? இல்லை ஏதோ ஒரு பாட்டு, அது நீங்கள் ஃபஸ்ட் வாட்டி தான் கேட்குறீங்க, ஆனால் வந்து இல்லை இந்த பாட்டை முன்னாடி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது. சில பேருக்கு மதுபனுக்கு வரும்போது அந்த மாதிரி அனுபவம். நீங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு வாட்டி மதுபன் வந்திருப்பீங்க, ஆனால் என்ன ஃபீல் ஆகும்னா இங்கே இல்லை ஏதோ முன்னாடி வந்திருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்வின் ஃப்ளேம் அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க, ட்வின் ஃப்ளேம், சோல்மேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட. ஸோ அதாவது இது என்னென்னா, இது வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லைஃப் பார்ட்னர். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க வந்து லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து அதுக்கும் மேலே ஒன்று. இந்த ட்வின் ஃப்ளேம் சோல்மேட்லலாம் அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்க ரெண்டு பேரோட எண்ணங்கள், பாவனை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். நம்ம இதில் கூட இத்திஹாசத்தில் நிறையா உதாரணம் பார்த்தா லைலா மஜ்னோட உதாரணம் பாபா சொல்வார், அப்புறம் ஹீரே ராஞ்சா அவங்களோட உதாரணம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்வின் ஃப்ளேம்க்கான ஒரு இது. ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஒருத்தவங்க மற்றவங்களோட கனெக்டடாக இருக்காங்க பார்த்திங்கன்னா, என்ன அளவில் இவங்க இங்கே வந்து லைலாவை அடிக்கிறாங்க, மஜ்னோட உடம்புல வந்து அந்த அடிக்கிற அந்த தழும்பு வந்து அங்கே படுது.
ஸோ அந்த மாதிரி அன்பால் ஒருத்தவங்க மற்றவங்களும் கனெக்டடாக இருக்காங்க. இது ரெண்டு விஷயத்துக்கும் நடக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னாடி சந்திரி சஞ்சி மீட் பண்ணியிருக்க மாட்டோம். பட் என்ன ஃபீல் ஆகும்னா அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள், ஒரு நல்ல அன்புக்கான எண்ணங்கள் அது வந்து ஃபீல் ஆகும். ஏன்னா நம்ம பழைய ஜென்மத்தோட கணக்கு அது பாபா இங்கே சொல்கிறாரு இல்லையா, அதே மாதிரி ஆப்போசிட்டாகவும் நடக்கும். சில பேரை பார்க்கும்போது அவங்க நம்ம முன்னாடி மீட் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஆனால் அவங்கள பார்த்த உடனே நமக்கு வந்து ரொம்ப கோவம், டென்ஷனு, ஒரு மாதிரி இவன் தான் என் பரம எதிரி அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு இதாகும். ஆக்சுவலி சந்திச்சிருக்கவே மாட்டோம், அவர் நமக்கு எதுவும் பண்ணியிருக்கவும் மாட்டார். பட் அந்த பழைய கணக்கு வழக்கு வந்து இதாகும்போது அந்த மாதிரி சந்திக்கிறோம். இது வந்து இந்த புத்தரோட கதையில் கூட காமிச்சிருக்காங்க. புத்தரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதக கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க கதையில் அந்த அதெல்லாம் வரும். அவங்க கூட தேவதத்தன்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா இவர் என்ன செஞ்சாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக விரோதமாக தான் பண்ணிகிட்ருப்பார். இவர் எவ்வளோ தான் நல்லா செஞ்சாலும். அது மாதிரி நம்ம லைஃப்லேயும் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அவங்க வந்து அதை வந்து நெகட்டிவாகவே தான் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரியும் சில பேர் இருப்பாங்க. ட்ராமாவில் அந்த மாதிரி கணக்கு வழக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த வாணியில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து உங்கள் நம்பரை செக் பண்ணி பாருங்கள், இந்த விஜய் மாலையில் நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு. இது வந்து ஜெகதீஷ் பாய்கிட்ட ஒரு வாட்டி கேட்டாங்களாம், இந்த மாதிரி நீங்கள் வந்து பாபா வந்து உங்களுக்கு உங்களோட நம்பரை காமிச்சாரா அப்படின்னு. இப்போ ஜெகதீஷ் பாய் சொன்னார், ஆமாம் பாபா என் நம்பரை காமிச்சாரு, இந்த மாலையில் நான் எத்தனாவது மணியாக இருக்கேன் அப்படின்னு. அப்போ வந்து எல்லோரும் கேட்டாங்களா, எத்தனாவது நம்பர் பிரதர் சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ அவர் வந்து யுக்தியாக என்ன சொன்னார்னா, அதாவது காமிச்சார், ஆனால் எனக்கு சரியாக தெரியல, தெளிவாக இல்லை. ஏன்னா மவுண்ட் அபுவில் வந்து அப்போ வந்து பனி சீசன் வேறு, இந்த ஃப பனி வரும்போது அந்த மேகமூட்டம் மாதிரி இருக்குல்ல, ஃபாகின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தது. அதனால் தூரத்துலேருந்து பார்த்தேன், அந்த நம்பர் எனக்கு வந்து தெளிவாக தெரியல அப்படின்னு அவர் வந்து யுக்தியாக சொன்னாராம். ஸோ நம்ம கூட வந்து நம்மளை பார்க்கலாம், இந்த எண்பத்தி நாலு ஜென்மத்தில் நான் எப்படி இருந்தேன். இது வந்து சயின்ஸில், மெடிக்கல் சயின்ஸில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதாவது ஒரு மனிதனை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி கொண்டு போகிறது. நேற்று இந்த நேரத்தில் என்ன பண்ணீங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மாதம், அப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அப்புறம் நீங்கள் வந்து குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணீங்க, அப்புறம் கருவில் எப்படி இருந்தீங்க. சயின்ஸ் வந்து மெடிக்கல் சயின்ஸ் அங்கேயோட நின்றுது. ஆனால் நம்ம வந்து பாபா நம்மளை வந்து அதுக்கும் பின்னாடி கூப்பிட்டு போகிறார், சத்தியுகத்துலேருந்து நம்ம எப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு. ஆனால் மெடிக்கல் சயின்ஸ் படி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் பின்னாடி நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா, ஈவன் சைக்காலஜி படியும் இது பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் சொல்லுவாங்க. ஸோ இதை இதை வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த பின்னாடி போகிறது, இந்த இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில நேரத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் ஆகும். நான் வந்து ஒரு லைட்டின் குகையிலேருந்து அப்படியே அந்த பக்கம் போகிறேன், அதில் வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் நான் எப்படிலாம் இருந்தேன், அதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்தேன், அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். பட் இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லதாக இருந்தால் ஓகே. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா போன ஜென்மத்தில் நம்ம ரொம்ப பெரிய ஒரு பாவம் செஞ்சுருந்தோம், ரொம்ப பெரிய ஒரு இது செஞ்சுருந்தோம், அது நம்மளை ஹர்ட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஆத்மா மாட்டிக்குது. ஸோ அதனால இந்த இயற்கையில் இது ஒரு ஒண்டர்ஃபுல்லான சிஸ்டம். நம்ம பழைய ஜென்மம் எல்லாமே வந்து மறந்து போயிடுது. இல்லாட்டினா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நியூஸில் அந்த மாதிரி இடத்துலலாம் அவங்களுக்கு வந்து அந்த பழைய இது ஞாபகம் வருது. அப்போ அவங்க லைஃப்பில் வந்து எவ்வளோ கன்ஃபியூஷன் ஆகிடுது பாருங்கள். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஃபுல் டேவும் என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யார்? நான் ஆத்மா அமர் அழிவில்லாதவன், நான் ஆத்மா ஒளியாக இருக்க, நான் ஆத்மா அச்சலாக இருக்க. அந்த மாதிரி ஆத்மாவோட அட்ஜெக்டிவ் நூற்றெட்டு விஸ்லேஷன் எழுதுங்க. நான் ஆத்மா சுதந்திரமாக இருக்கேன், நான் ஆத்மா லைட் மைட்டாக இருக்கேன். ஸோ இதை மறுபடியும் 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 practice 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 பண்ணிக்கிட்டே இருங்க முழு நாளும். இன்றைக்கி வந்து full and full only and only ஆத்மாவில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து பரந்தாமத்தில் பரந்தாமத்தை நினைக்க வேண்டாம், பாபாவை நினைக்க வேண்டாம், இந்த சகாசு கொடுக்குற அந்த சகாசு வேண்டாம், சத்தியகம் நினைக்க வேண்டாம், வேறு எதுவுமே வேண்டாம். மெயின் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டே இன்றைக்கி நம்ம நல்லா பக்கா பண்ணணும். அந்த ஆத்ம அபிமானி ஸ்திதி, ஆத்மிக் திருஷ்டி, ஆத்மிக் விருத்தி, மற்றவங்களையும் ஆத்மான்னு பார்க்குறது, அந்த ஆத்மா ஃபீலிங்கில் வர்றது, இன்றைக்கி ஃபுல்லாக இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நல்லா பக்கா பண்ணிக்கோ. ஏன்னா நீங்கள் ஆத்மான்னு நினைக்கிறதும் இன்டைரக்டாக பாபா நினைக்கிற மாதிரி தான். ஏன்னா ஆத்மான்னு நினைக்க யார் சொன்னா? பாபா தான் சொன்னார். ஸோ அதனால் இந்த விஷயத்தை நம்ம நல்லா பக்கா பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அப்போ உட்காந்து எடுத்த உடனே நான் ஆத்மா, நான் யார், நான் ஆத்மான்னு சொல்லி முடிச்சிடாதீங்க. பாருங்கள், நான் யார், நான் வந்து என்னையே கண்டுபிடிக்கணும். நான் வந்து இந்த சங்கல்பம் நான் கிடையாது, என் மனசில் வர எண்ணங்கள் நான் கிடையாது, இந்த உடல் நான் கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் தள்ளி தள்ளிகிட்டே போகும். அப்போ நான் வந்து என்னையே கண்டுபிடிக்கணும். அதுக்கு விதி என்னன்னா, இந்த மாதிரி நம்ம சில அதில் வந்து சில வார்த்தைகள் இந்த மாதிரி தேவைப்படுது. நான் ஆத்மா வந்து அழிவில்லாதவனாக இருக்கேன், ஒளியாக இருக்கேன், லைட்டாக இருக்கேன் அப்படின்னு. அடுத்து வந்து பாபா இன்றைக்கி சொன்னார், உங்கள் நினைவின் சார்ட்டு மற்றும் அன்பின் அளவு இதை வந்து செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. மூணு விஷயமா பிரிக்கிறார் அதில் பாபா. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு டிவிஷன் வந்து பறக்கும் கலையில் இருக்கக்கூடியவங்க மகாரதிகள். செகண்ட் டிவிஷனில் ஏறும் கலை, இந்த குதிரை படையில் இருக்கக்கூடிய. மூணாவது டிவிஷன் அவங்க வந்து அந்த காலான் படை, அவங்க நி நிற்பாங்க, நடப்பாங்க, டயர்டாயிருவாங்க அந்த மாதிரி. ஆனால் ஃபஸ்ட்டு டிவிஷனில் இருக்கக்கூடியவங்க எப்பயுமே பறக்கும் கலையில் இருக்கக்கூடிய மகாரதிகள் பாபா கூட கம்பைண்டாக இருக்காங்க.
பிரச்சனை இது அதெல்லாம் எதுவுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை. இப்போ ஒரு ஃப்ளைட்டு பறக்குதுன்னா எல்லாம் கீழே இருக்கும், ஈஸியாக அவங்க போகும். அவங்க வந்து வல் சதா கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களோட ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் எல்லாத்து மூலியமாக மற்றவங்களுக்கு சுகம், சாந்தி எல்லா குணங்களும் அனுபவம் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் பாபாவுக்கு சமமாக இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் ஃபஸ்ட் டிவிஷனில் வரக்கூடிய ஆத்மாக்கள். ரெண்டாவது வந்து ஏறும் கலை. இதில் ஒரு விஷயம் பாபா என்ன சொல்கிறேன்னா, இவங்களும் வந்து என்ன ஆகுறாங்கன்னா, இவங்களுக்கும் விக்னங்கள் வருது, ஆனால் பாபாவுடைய சக்தி யூஸ் பண்ணி அதை வந்து ஜெயிச்சிடுறாங்க. சண்டை போட்டு எப்படியாவது ஜெயிச்சிடுறாங்க. அதை வந்து ஒரு சைடு சைன் மாதிரி அனுபவம் பண்ணுறாங்க. சில நேரத்தில் நடக்கிறாங்க, சில நேரத்தில் டயர்டாகிடுறாங்க, சில நேரத்தில் மனசு உடஞ்சி போயிடுறாங்க. பட் ஆனால் என்னென்னா எப்படியோ பாபாவோட சக்தியால் அந்த இதை ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் ஃபஸ்ட் டிவிஷனில் உள்ளவங்க இந்த சண்டை போடுற டைம் வேஸ்ட் பண்ணுறதே இல்லை. அதான் ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் வித்தியாசம். அப்புறம் தேர்ட் டிவிஷன் காலான் படை நடக்கிறாங்க, அப்புறம் நிப் நிற்பாங்க, கொஞ்சம் தூரம் நடப்பாங்க, நிற்பாங்க, அப்படியே டயர்டாயிருவாங்க. அதுக்கப்புறம் கத்துவாங்க, ஆஹா பாபா காப்பாற்றுங்க, நான் மாயா வந்து என்ன இதை தோத்தடிச்சு தோ தோக்கடிச்சிருச்சு, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஹெல்ப் பண்ணுங்கள், மூட்டு வலிக்குது, உடம்பு வலிக்குது, பொண்ணுக்கு வேறு கல்யாணம் பண்ணணும், ஒரு நல்ல பிகேவா, நல்ல பக்காவான பிகேவாக இருக்கும், சும்மா ஏனோ தானோ பிகே இல்லை, நல்லா பக்கா பிகேவாக எனக்கு வந்து அனுப்பி வைங்க, பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லை வந்து என் பையனுக்கு வந்து வேலைக்கு இன்டர்வியூ இருக்குது, எப்படியாவது அவனுக்கு வேலை கிடச்சிடணும், இல்லை வீடு கட்டணும், இந்த மாதிரி இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வந்து தேர்ட் டிவிஷன். ஸோ ஆனால் இந்த இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா செகண்ட் டிவிஷனில் வந்துட்டாலே அதே பெரிய விஷயமா தெரியுது. ஏன்னா செகண்ட் டிவிஷனில் உள்ள ஆத்மாக்களும் சாதாரண ஆத்மாக்கள் இல்லை, அவங்க பாபாவுடைய சக்தியால் வர இதை வந்து எப்படியோ ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் என்ன ஒரு மனசில் ஒன்று, எது வரைக்கும் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டே இருப்போம், என் கூடவே ஏன் இந்த மாதிரி நடக்குது, நான் எல்லாமே தானே கரெக்டாக பண்ணுறேன், எல்லாமே சரியாக இருக்கு, ஆனால் எனக்கே மட்டும் ஏன் எவ்வளோ பேப்பர், எவ்வளோ விக்னங்கள் இதெல்லாம் எனக்கே ஏன் வருது, எவ்வளோ பேர் அங்கே பாருங்கள் சும்மா சாப்பிட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பேப்பர் வரல, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பேப்பர், இவ்வளோ பிரச்சனை, ஏன் எனக்கு பதில் சொல்லியே ஆகணும் பாபா, இல்லாட்டினா நான் இந்த ரூமை விட்டு எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு உக்காந்துடுறாங்க. ஆனால் இருந்தாலும் பாபா அவரும் வந்து சைலன்ஸில் இருக்கார். யார் வந்து எழுப்பினாலும் நான் எந்திரிக்க மாட்டேன் பாபா, எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ இதெல்லாம் பாபா இதில் சொல்கிறாரு, இதெல்லாம் கூட ஓரளவு எப்படியாவது ஓகேன்னு வச்சுக்கலாமே. ஆனால் அதோட மோசமாக என்னென்னா, இப்போ இவங்க வந்து புருஷார்த்தம் பண்ணுறாங்க, கொஞ்சம் டயர்டானு நின்றுடுறாங்க. ஆனால் அதோட மோசம் என்னென்னா, சில பேர் ரிவர்ஸில் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சுட்டு பத்தடி பின்னாடி எடுக்க வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. இன்றைக்கி யாரோ கோர்ஸ் பண்ணாங்கன்னா இவங்களுக்கே விகாரம் என்ன வந்துருச்சு, அப்புறம் பின்னாடி போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து இவங்க நல்லா முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அவங்க வார்த்தை அவங்க வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க, அதை அவங்கள காயப்படுத்திடுச்சு. அந்த ஆத்மா புருஷார்த்தம் பண்ணுறதே விட்டாங்க, சென்டருக்கு வர்றதே விட்டாங்க. நம்ம சில நேரத்தில் இந்த மாதிரி சொல்லுவாங்க, எங்கேயத்தில் கூட யாரையாவது ஆத்மாவை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் வந்து இவங்களோட பக்தராக இருக்காங்க. தன்னத்தை பாபா கூட சொல்லுவார், இவங்க வந்து மம்மாவோட பக்தராக இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா பக்தரை வந்து நம்ம யஜ்யத்தில் எப்படி பார்ப்போம்னா, அவங்க கொஞ்சம் கீழானவங்க அப்படின்னு. அப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து ஒருத்த ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்கள இந்த மாதிரி சொல்லுவாங்க, இவங்க வந்து இவங்களோட பக்தராக இருக்காங்க அப்படின்னு. அப்போ அவங்க வந்து அந்த மாதிரி செய்கிறத நிறுத்திடுவாங்க அப்படின்னு. ஸோ அதனால் இப்போ இந்த யஜ்யத்துலேயும் நம்ம என்ன கவனம் வச்சுக்கணுன்னா, யாரோ ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அந்த சொல்லக்கூடிய ஞானத்தை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அந்த ஆத்மாவை நம்ம பிடிச்சிக்க கூடாது. நீங்கள் இதிகாசத்தில் கூட பார்த்தீங்கன்னா, யார் வந்து அந்த ஆத்மாக்கள் பின்னாடி போனாங்களோ அவங்க லைஃப் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கு. நம்மளுடைய இந்த ப்ராஜெக்டோட முழு ஆதாரமே வந்து அவ்யக்தவாணி தான். உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பெரிய விக்னங்கள் வந்தாலும், என்ன ப்ராப்ளம் வந்தாலும், எவ்வளோ பெரிய பேப்பர் வந்தாலும் அதுக்கு ஆதாரம் இந்த அவ்யக்தவாணி தான். நம்ம இன்றைக்கி உயர்ந்த ஸ்திதியில் இருக்கோம், அப்போ எது ஹெல்ப் பண்ணுன்னா அவ்யக்தவாணி. இல்லை ஸ்திதி ரொம்ப கீழே விழுந்துருச்சு, அப்போ எது ஹெல்ப் பண்ணுன்னா இந்த அவ்யக்தவாணி. எக்ஸாமில் ஜீரோ வாங்கிட்டோம், அப்போ எது ஹெல்ப் பண்ணுன்னா இந்த அவ்யக்தவாணி. எக்ஸாமில் ஹண்ட்ரட் வாங்கிட்டோம், ஃபுல் மார்க் வாங்கிட்டோம், அப்பயும் எது ஹெல்ப் பண்ணுன்னா அவ்யக்தவாணி. நம்ம ஃபஸ்ட் டிவிஷனில் வந்துட்டோம், இல்லை செகண்ட் டிவிஷனில் இருக்கோம், தேர்ட் டிவிஷனில் இருக்கோம், இல்லை ஃபோர்த் டிவிஷனில் இருக்கோம், எந்த இதில் இருந்தாலும் அப்பையும் எது ஹெல்ப் பண்ணுன்னா இந்த அவ்யக்தவாணி. இதை தான் ஆதாரமாக எடுத்துக்கணும். இல்லை ரொம்பவே ஃபோர்த் டிவிஷனுக்கும் கீழே ரிவர்ஸில் போக ஆரம்பிச்சிட்டிங்க, அதோடையும் மோசமாக விகாரத்தில் அந்த அளவு விழுந்துட்டீங்க, இப்போ வந்து எந்த ஒரு ஹோப்புமே இல்லை, எல்லா பக்கமும் ஒரு இருளாக தான் தெரியுது, அப்பயும் எதை ஹெல்ப் பண்ணுவோம்னா இந்த அவ்யக்தவாணி தான். இல்லை மீடியாவில் ரொம்ப மூழ்கி போயிட்டீங்க, இல்லை மீடியா பற்றி ஒன்றுமே தெரியல, ஜீரோவாக இருக்கீங்கன்னா அப்பயும் ஆதாரம் வந்து இந்த அவ்யக்தவாணி தான். அதான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நம்ம லைஃப்பில் உள்ள ஒவ்வொரு செகண்டுக்கும் இந்த அவ்யக்தவாணி தான், இதுதான் ஆதாரம். எந்த ஒரு மனிதரும் இங்கே ஆதாரம் கிடையாது. அடுத்து வந்து பாபா இதில் வந்து சொல்கிறார், என்கிட்டயும் வந்து மேலே ஒரு டிவி இருக்குது தெரியுமா அப்படின்னு பாபா சொல்கிறார். அப்போவே சொல்கிறார், ஏன்னா அப்போ அந்த டிவிக்கான இது வந்துருந்தது இல்லையா. ஸோ அப்போ இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, பாபா என்ன வந்து டிவியில் எப்படி பார்த்துட்டு இருப்பார் அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் யோகாவில். அதுக்கு உங்கள் புத்தியோட லைன் வந்து கிளியராக இருக்கணும். நைன்டீன் எயிட்டி ஒனில் இந்த மொழியில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நைன்டீன் எயிட்டி ஒனில் பாபா இது சொன்னார். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணாலும் நினச்சாலும் முயற்சி பண்ணலாம், ஏன்னா ஒன்றும் டூ லேட்டுக்கான போர்டு போடலை, லேட்டாக வந்துட்டீங்க ஆனால் டூ லேட்டுக்கான போர்டு போடலை. இது வந்து நைன்டீன் எயிட்டி ஒனில் சொன்னது. ஆனால் இப்போ டூ லேட்டுக்கான போர்டு போட்டாச்சு. ஸோ அதனால் இப்போ ஒரு அவ்யக்தவாணி படிக்கிறோன்னா அதை பற்றி நம்ம டீப்பாக டீப்பாக சிந்தன் பண்ணணும். அதை பற்றி ஒர்க் ஷாப் பண்ணுங்கள், அதை பற்றி ஏதாவது உங்களால் பாட்டு எழுத முன்னா எழுதுங்க, இல்லை ஏதாவது போஸ்டர் க்ரியேட் பண்ணுங்கள், எக்ஸிபிஷன் பண்ணுங்கள், ஏதாவது பிக்சர் வரைங்க. ஸோ அந்த அவ்யக்தவாணியோட டீப்பில் நம்ம போகணும். ஸோ அதனால் இன்றைக்கி ஹோம்ஒர்க் ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஒன்று வந்து என் லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம் ஆல்ரெடி நடந்த மாதிரி தெரியுதா, அதை தான் தேஜாவுன்னு சொல்லுவாங்க, அதை பற்றி ரெண்டு எழுத்துங்க. அடுத்து ஆத்மா பற்றி, ஆத்மாவோட உயரம், ஆத்மாவோட மெமரி பவர், ஆத்மாவோட லென்த்து, பிரெட்த்து, விட்த்து, ஹைட்டு, ஆழம், இது எல்லாத்தையும் பற்றி ஆத்மாவோட இதை பற்றி டீப்பாக இன்றைக்கி எழுதுங்க. ஸோ இந்த முரளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன முரளி தான். அப்போ எவ்வளோ முரளி வந்து சின்னதாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அதில் வந்து ரகசியங்கள் வந்து நிறையா அடங்கியிருக்கு. ஒவ்வொரு வார்த்தையில் பாபா சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையில் நிறையா ரகசியங்கள் அடங்கியிருக்கு. ஸோ அப்போ அதை வந்து நம்ம டீப்பாக போகணும், அந்த அளவுக்கு அட்டென்ஷன் கொடுத்து அதை படிக்கணும், அதை பற்றி சிந்தன் பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும், இதெல்லாமே பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆக்டிவிட்டி பண்ண வச்சாங்க. க்ரியேட்டிவ் ஆக்டிவிட்டியில் என்னென்னா பதினாறு குணங்கள் இருக்குல்ல, அந்த குணங்கள் எல்லாம் பேப்பரில் எழுதி போட்டுப்பாங்க. இந்த மியூசிக் சேர் பண்ணுற மாதிரி தான். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பதினாறு குணங்களையும் ஒரு பாக்ஸில் எழுதி போட்டு அந்த மியூசிக் ப்ளே பண்ணி அந்த பாக்ஸை வந்து ஒவ்வொருத்தவங்க கையிலையாக கொடுப்பாங்க. அப்படியே அவங்க மற்றவங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டே போகணும். யார் கையில் அந்த மியூசிக் நிற்கும் போது பாக்ஸ் வருதோ அவங்க அந்த பாக்ஸ்லேருந்து ஒரு குணத்தை எடுக்கணும், ஒரு பேப்பர் எடுக்கணும், அதில் அந்த குணம் எழுதியிருக்கும். அப்போ அந்த குணத்தை பற்றி ஒரு நிமிஷம் அவங்க சொல்லணும். இது வந்து ஒரு ஆக்டிவிட்டி. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேரை வந்து அவங்க அனுபவம் ஷேர் பண்ணாங்க. பிகே சூரியனை நேபாள்லேருந்து ஒரு சிஸ்டர், அவங்க சரண்டர் சிஸ்டர், பதினோரு வருஷமாக சென்டர்லேயே தான் இருக்காங்க. அவங்களுக்கு அவ்யக்தவாணி மேலே அப்பையிலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு அன்பு இருந்தது தான். அவங்க வந்து அவ்யக்தவாணிலாம் டைரியில் எழுதுவாங்க அப்படின்னு. பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்து புரிஞ்சிக்க முடியல, அந்த அளவுக்கு டீப்பான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை தனியாக படிக்கும்போது. ஆனால் இப்போ வந்து இந்த பட்டியில் எல்லார் கூடயும் சங்கட்டனில் படிக்கும்போது, அதை ஹோம்ஒர்க் பண்ணும்போது, அதை பற்றிலாம் எழுதும்போது அதை விட டீப்பாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது பாபா என்ன சொல்ல வராரு, எவ்வளோ ஆழமான விஷயங்கள் ஒவ்வொன்றும். ஸோ அதை வந்து நான் புரிஞ்சிக்க முடியுது. ஃபஸ்ட்டு நான் ஹோம்ஒர்க் பண்ணாமல் இருந்தேன். அப்போ நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாட்ட பேசும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்களா, என்ன சென்ட்ரலில் இருக்கீங்க, அதுவும் சரண்டர் சிஸ்டர், நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணலன்னா எப்படி அப்படின்னு எங்கள் அம்மா என்னை திட்டினாங்க. அப்போலேருந்து எனக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சு. ஓஹோ, சென்ட்ரலில் இருந்துகிட்டே நம்ம பண்ணாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு. நான் என்ன எவ் எவ்வளோ சேவை இருந்தாலும் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அன்னன்னைக்கு உள்ள அவ்யக்தவாணி படிச்சிடுறது, ஹோம்ஒர்க்லாம் பண்ணிடுறது. ஈவன் நம்ம எங்கேயாவது சேவைக்காக வெளியே போகிறோம் வரோன்னா கூட டைம் இல்லைன்னா கூட அந்த வண்டியில் போகிற டயத்தில் வந்து நான் படிச்சுக்கிறது, ஹோம்ஒர்க்லாம் பண்ணிடுறது. எப்படியாவது நைட்டு பதினோரு மணி ஆனால் கூட அந்த இதை படிச்சுட்டு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் நான் வந்து படுக்கிறது. ஆனால் இதில் ஒரு என்ன ஒரு விஷயம் என்ன நான் பார்த்தேன்னா, அந்த நைட்டு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட இந்த இதெல்லாம் பண்ணால் அந்த ஒரு ஆக்டிவ்னஸ் இருந்துகிட்டே இருக்குது. அப்படியே டயர்டாகி தூங்கிடுறது இல்லை. இந்த ஹோம்ஒர்க் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அந்த ஆக்டிவ்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த சென்டரில். ரொம்பவே எவ்வளோ. அப்புறம் எஸ்பெஷலி இந்த நவராத்திரி அன்னைக்கு ஃப்ரூட்டேரியன் டயட் ஒம்பது நாள் ஃப்ரூட்டேரியன் இதை பண்ண வச்சாங்க. ஸோ அது மூலியமாகவும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்திதி நல்லா இருந்தது. நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நல்லா ஆச்சு. சன்ஸ்காரங்களையும் நிறைய மாற்றங்கள் வந்தது.
ஸோ அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இப்போ உலகத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மகான் ஆத்மா வந்து அந்தந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்து நன்மை செய்கிறாங்க. அந்த மாதிரி பாபா வந்து இவங்களை இந்த சச்சின் பாயை வந்து அனுப்பிச்சிருக்காங்க நம்ம எல்லாருக்கும் இந்த அவ்யக்தவாணி மூலியமாக நன்மை செய்கிறதுக்காக. ஈவன் வெளி உலகத்தில் கூட இந்த மாதிரி சொல்லுவாங்க, எங்கே வந்து கீதா ஞானத்தை படிக்கிறாங்களோ அதை வந்து சிந்தன் பண்ணுறாங்களோ அங்கே வந்து பகவான் இருக்கார், அங்கே பகவான் வாசம் பண்ணுவார் அப்படின்னு. ஸோ அப்போ நம்ம எல்லோரும் இந்த வாணி படிக்கிறோம், அதை பற்றி சிந்தன் பண்ணுறோம், டிஸ்கஸ் பண்ணுறோன்னா அஃப்கோர்ஸ் பாபாவோட ப்ரெசன்ஸ் நம்ம கூட இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஒரு வாட்டி நான் பட்டிக்கு கூட இங்கே வந்திருந்தேன். அப்போ வந்து சச்சின் பாய் ஒரு பட்டி பண்ண வச்சார். அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரூம் ஹாலில் உக்காஞ்சிருந்தேன், எல்லார் கூடயும் தான் உட்காந்துருந்தேன். ஆனால் ஒரு செகண்ட் வந்து எனக்கு அந்த ஒரு டீப் அஷரி ஸ்திதி அனுபவம் ஆச்சு. அந்த சச்சின் பாய் எனக்கு அந்த திருஷ்டி கொடுத்து கண்ணை மூடினார். அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீப்பான அஷரி ஸ்திதி அனுபவம் ஆச்சு. நான் பார்த்தேன், நான் அந்த ஹாலில் நான் மட்டும் தனியாக இருக்கேன், இந்த சரீரமும் இல்லை. அந்த ஒரு அஷரி ஸ்திதி அனுபவம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் கண் திறந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்ல ஒரு அனுபவம் இருந்தது. எனக்கு அழுகையே வந்துடுச்சு. அப்போ தான் நான் ஃபீல் பண்ணேன், இந்த சச்சின் பாய் வந்து சாதாரண ஆத்மா இல்லை, இவங்க பாபா நம்ம முயற்சிக்காக ஒரு மகான் ஆத்மா வந்து நமக்காக அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கணும் இந்த பட்டியை வந்து. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாவனா சிஸ்டர்னு ஒருத்தவங்க, இவங்க இவங்களும் நேபாள் காத்மாண்டுலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இவங்களும் அவங்களும் இந்த மேலே உள்ள சூரிய சிஸ்டரும் இவங்களும் சேர்ந்து தான் முயற்சி பண்ணுவாங்க. நம்ம இதில் கூட ஒரு வாட்டி இந்த பிரிதேரியன் பட்டி நடந்தது, அதில் வந்து ஒன்லி லிக்விட் ஃபுட்டு தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சென்டரில் எங்களுக்கு சிஸ்டர் வந்து சாப்பாடு கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோன்னா அதை வந்து ஒளிச்சு தனியாக எடுத்துக்கிட்டு போய் வச்சு அதை லிக்விடாக்கி சாப்பிடுவோம். ஸோ அதுவும் வந்து ஒரு ஜாலியான பட்டியாக இருந்தது. அப்புறம் இந்த வீகன் இந்த பால் பால் ப்ராடக்ட்ஸ்லாம் விடுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சென்டரில் பன்னீர்லாம் பண்ணும்போது நான் அது பன்னீர் வாங்க மாட்டேன். ஆனால் சிஸ்டர் திட்டுவாங்க, ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் விட்டுட்டோம் இதெல்லாம். இப்போ வந்து சிஸ்டர் எங்களுக்கு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் தராங்க. ஸோ அந்த வீகன் இதுவும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நல்ல நல்ல அனுபவங்கள் வந்து ஏற்பட்டது. இந்த ஃபுட்டையும் வந்து நம்ம லைஃப்பில் கொண்டு வரும்போது நல்ல நல்ல அனுபவங்கள் இதெல்லாம் ஏற்பட்டது. ஸோ லாஸ்ட்டாக வந்து அன்பு நினைவுகள் எந்த மாதிரி ஆத்மாக்களுக்குன்னா, சதா பாபாவோடைய சாத்தியாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு எண்ணம் சொல் செயல் மூலயமா பாபாவுக்கு சமமாக, அதாவது பாபாவுக்கு சமீப ரத்தன் அருகில் இருக்கக்கூடிய ரத்னங்களுக்கு சதா சொரூபம், சதா வெற்றியின் சொரூபம் விஜய் மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரத்னங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम। अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो।